மலையாளத்தில் வெளியாகி சூப்பர் ஹிட் கொடுத்த drishyam படம் தமிழில் ரீமேக் செய்யப்பட்டது. அந்த படம் தான் பாபநாசம் திரைப்படம். இந்த படத்தில் kamalahaasan கௌதமியின் இளைய மகளாக நடித்தவர் தான் estheranil. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட எஸ்தர் தமிழில் பாபநாசம் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். மலையாளத்தில் வெளியான drishyam 2 படத்தில் வளர்ந்த மகளாக mohanlal உடன் நடித்திருந்தார். மலையாளம், தமிழ், தெலுங்கு மொழிகளில் வெளியான drishyam படத்தில் லீடிங் ரோலில் நடித்த ஹீரோ மற்றும் ஹீரோயின்கள் மட்டுமே மாறினார்கள். ஆனால் மலையாளம், தெலுங்கு, தமிழ் மொழிகளில் குழந்தை நட்சத்திரமான estheranil தனது கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருந்தார். ஹீரோயின் ஆவதே இவரது கனவு. அதற்கான பணிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வரும் estheranil தமிழில் வரலட்சுமி சரத்குமார் நடிப்பில் உருவாகியுள்ள V3 என்கிற படத்திலும் விஜி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். தனது சமூக வலைதள பக்கத்தில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் எஸ்தர் தனது அசத்தலான கிளாமர் புகைப்படங்களை பகிர்ந்து இளசுகளை சொக்க வைத்து வருகிறார். சமீபத்தில் மாலத்தீவில் தனது வெக்கேஷனை மிகவும் அழகாக கழித்துள்ளார் நடிகை estheranil. பிகினியில் இருக்கும் தனது ஹாட் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அப்லோட் செய்துள்ளார். பாபநாசம் படத்தில் பார்த்த அந்த சின்ன பொண்ணாயது ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.